Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Kadambur Raju பேசிய விஷயங்கள் வந்து பயங்கரமான ஒரு பரபரப்பை அதிமுக மத்தியில ஏற்படுத்திருச்சு. ஜெயலலிதா அன்னைக்கு செஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல செஞ்ச அந்த தவறு வரலாற்று பிழை தான் இன்றைக்கு இந்த சூழலுக்கான காரணம்னு கடம்பூர் ராஜு சொல்லிருக்காரு. அந்த பிழையை ops செய்யாம இருப்ப இருக்கணும்ல.
வழிமாறி போகாம மக்கள் மத்தியில் அபிமானம் உள்ள அவரை காப்பாற்ற வேண்டியது டெல்லி பாஜகவின் கடமை. தவறான வியூகங்களில் மாட்டிக்கிட்டு சிக்கினாலும் கூட மக்கள் மத்தியில் அவருக்குள்ள அபிமானம்ங்கிறது ஜெயலலிதாவின் மறு பிம்பமாக தான் அவரை பார்த்தான் மக்கள்.
தவெகவை நம்பி பாஜகவிலிருந்து ஏமாந்து வரப்போறாரா ops?
அதெல்லாம் ஏமாந்து வராண்டா. இப்பவே அவரு தவெகவும் அவரும் இணைஞ்சிருவாங்கன்னாலே edappadi palanisamy என்ன வரவேற்றார் என்றோ போடல. இதற்கு நயினார் நாகேந்திரன் என்ன விளக்கம் கொடுக்க போறாரோ, ஐயா நயினார் நாகேந்திரன் என்ன விளக்கம் கொடுக்க போறாரோ, அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன விளக்கம் கொடுக்க போறாங்களோ. ஸ்டாலினுக்கு உயரம் கலைஞர் புரட்சி தலைவி மக்கள் தலைவர் உயரத்தோட மிகப்பெரிய அளவில் ஸ்டாலினுக்கு உயரம் போயிடுச்சு. காரணம் eps ops பிளவு தான். அதிகாரத்தை இழந்ததும் eps தன்னுடைய சுயரூபத்தை ஒரிஜினல் முகத்தை காட்ட ஆரம்பிக்கிறார். அந்த ஸ்டாலினோட செல்வாக்கான edappadi பழனிசாமி கன்னியாகுமரியில் அஞ்சு சதவீதம், நாம் தமிழருக்கு நாலாவது இடம், புதுச்சேரியில் நாம் தமிழருக்கு நாலாவது இடம். அப்போ ரெட்டலை எங்க, எம்ஜிஆர் எங்க, ஜெயலலிதா எங்க? சிவபதி, பரஞ்சோதி, காமராஜி, கள்ளரு, முத்தரையர் இருந்ததும் அந்த இடத்துக்குள்ள போய் நின்று வேற மாதிரி பேசுறீங்க. இங்க வன்னியர் இடத்துல வந்து இன்னொரு மாதிரி பேசுறீங்க. எவருக்கும் நண்பகத்தன்மையற்றவரா ஆயிட்டீங்க ஐயா edappadi பழனிசாமி அவர்களே. யார் யா விஷமிகள், யார் யா திசை திருப்புறா? நீங்க பண்ணது தவறியா?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து சூறாவளியை ஏற்படுத்துறது வந்து அதிமுகல இருக்கிறப்பையும் ops தான் ஏற்படுத்தினாரு. இப்ப கட்சியில இல்லாதப்பையும் பரபரப்பை ஏற்படுத்துறாரு. எப்ப பீச்சுக்கு போக போறாரு?
அதாவது ops வந்து சில தவறான வியூகங்களில் மாட்டிக்கிட்டு சிக்கினாலும் கூட மக்கள் மத்தியில் அவருக்குள்ள அபிமானம்ங்கிறது ஜெயலலிதாவின் மறு பிம்பமாக தான் அவரை பார்த்தான் மக்கள். பரத மாதிரி கொடுத்ததை திருப்பி தந்தது ops தாங்கிறதா மக்கள் பார்த்தான். இந்த தாக்கம் ஜெயலலிதா இறந்ததும் பெரிய அளவில் ஓபிஎஸ்க்கு இருந்தது. அதை அவர் மிஸ் பண்ணிட்டார். அதை அவர் மிஸ் பண்ணிட்டார்.
இப்ப வருத்தப்படுறாரு.
அவர் வருத்தப்படலை. அவரை பொறுத்தளவில் தர்ம நியாயப்படி நான் இந்த சூழ்நிலையில் நான் செய்தது சரின்னு தான் சொல்கிறாரு. அது அது பிஎம்ஏ வந்து நாம் சொல்லியும் அவர் ரிசைன் பண்ணிட்டாருன்னு பிரைம் மினிஸ்டரே நினைக்கிறார். அது வேறு விஷயம். அவர் சரின்னு தான் நினைக்கிறார். நம்ம பார்வையில் அவர் அதை மிஸ் பண்ணிட்டாரு, கோட்டை விட்டுட்டாருங்கிறது நம்ம பார்வை. என்றாலும் அவருக்குள்ள அந்த மக்கள் அபிமானம் வந்து இருக்குது. அதனால தான் இன்னைக்கு ஊடகங்கள்னாலும் சரி எல்லாரும் சரி எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டியோட ரெட்டலையை வச்சிருக்கக்கூடிய கட்சி அமைப்பை வச்சிருக்கக்கூடிய edappadi பழனிசாமிங்கிற இண்டிவிஜுவல் லீடரை விட ஒரு தனி மனிதராக பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரத்தில் நின்ன ஓபிஎஸ்ஸை பற்றி இன்னைக்கு அவருடைய ஒரு கருத்து, மோடிக்கு எதிராக மத்திய அரசுக்கு எதிராக சொன்ன கருத்து இன்னைக்கு வாதத்துக்கு வருது.
ராமநாதபுரத்தில்
எல்லாரும் அதை வாதம் எடுக்கிறாங்க. ஓபிஎஸ் எந்த அளவுக்கு மக்கள் அபிமானத்துக்குரியவராக இருந்தாருங்கிறது தான் விஷயம். அந்த அபிமானத்தை அவர் சேனலைஸ் பண்ணி இவ்வளோ வாக்கு எனக்கு இருக்குன்னு காட்டிட்டாரான்னா அது இல்லை, அது நான் மறுக்க வரல. ஆனால் அவருக்குள்ள அபிமானம்ங்கிறது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக அரசியலில் வேற யாரை விடவும் மிகப்பெரிய அளவில் அபிமானம் கொண்டவராக இருந்தார். edappadi பழனிசாமி மெல்ல மெல்ல அமைப்பு ரீதியாக அமைப்பை பிடிச்சி மக்களவையில் தோத்தாலும் கிராமப்புற உள்ளாட்சியை நடத்தி திருப்பரங்குன்றம் திருவாரூர் பை எலெக்ஷனை நடத்தாமல் இப்படி அவர் பல இதுகளை பண்ணி ஒற்றை தலைமையாக வரணும்னு அவர் அவருடைய ஸ்கீம் படி அவர் போயிட்டு இருந்தாலும் அமைப்பு பலத்தில் அவர் இருந்தாலும் மக்கள் அபிமானத்தில் ஓபிஎஸ் வந்து எடப்பாடியோட மிஞ்சி தான் இருக்கிறார். பட் அமைப்புங்கிறது பெருசு. அந்த அமைப்பு தான் இருபது சதவீத பலத்தை edappadi கொடுக்குது. லீடர்ஷிப்புங்கிறது வந்து ஓபிஎஸ் தான் கொடுக்குது. அதுதான் அதிமுக லீடராட்டு ஓபிஎஸ் வந்திருப்பார்னா இன்னைக்கு திமுக அதிமுக அரசியல் வந்து தொடர்ந்துருக்கும். அது இல்லாமல் ஸ்டாலினுக்கு உயரம் எங்கேயோ போயிட்டு, ஸ்டாலினுக்கு உயரம் கலைஞர் புரட்சி தலைவி மக்கள் தலைவர் உயரத்தோட மிகப்பெரிய அளவில் ஸ்டாலினுக்கு உயரம் போயிட்டு. காரணம் eps ops பிளவு தான்.
சார், இப்போ என்ன முடிவுகளை வந்து ஓபிஎஸ் எடுக்க போறாரு, எந்த மாதிரியான முடிவுகள் எடுத்தா அவருடைய களத்துக்கு அது பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முடிவெடுக்கிறங்கிறது ஒருகை ஓசை அல்ல, இருகை ஓசை. அப்போ யாருக்கு தேவை, என்ன நெசிட்டி, இதன் அடிப்படையில் தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். ஓபிஎஸ் அவர் முதல்வர்னு ஒரு தனிக்களம் கண்டு இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடக்கூடிய காலகட்டம் இல்லை. அதை அவர் விட்டாச்சு. அவர் ஒரு சப்போர்ட்டிங் ஃபோர்ஸாக, பவர்ஃபுல் ஃபோர்ஸாக யாருக்கு இருப்பார்? மோடிக்கு இருப்பாரா, எடப்பாடிக்கு இருப்பாரா, என்ன இதுங்கிறதான் பார்க்கணும். அதில் ஓபிஎஸ்க்கு மக்கள் மத்தியில் ஒரு அபிமானம் இருக்குது. அந்த அபிமானத்தை யார் சரியாக புரிஞ்சுக்கிட்டு பயப்பட பயன்படுத்த போகிறாங்களோ அவருக்கு அவர் துணையாக இருப்பார்.
அதான் இப்போ தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேங்கிறதுல தெளிவாயிட்டாரு, தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த நான் சொல்றேங்கிற ஒரு செய்தியாளர் சந்திப்புல இன்னைக்கு முடிவுகளை சொல்லியிருக்காரு. ஒருவேளை தவெகவை நம்பி பாஜகவிலிருந்து வெளியே ஏமாந்து வரப்போறாரா ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி.
அதெல்லாம் ஏமாந்து வராண்டா. இப்போவே அவர் தவெகவும் அவரும் இணைஞ்சிருவாங்கன்னாலே டெல்லி பாஜகலேருந்து அவர்கிட்ட பேசியிருப்பாங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, எட்டு மாதத்துக்குள்ளே பல மாற்றங்கள் வரும், அவசரப்படாண்டா அவசரப்படாண்டான்னு பேசியிருப்பாங்க.
ஆனா இருந்தாலும் இப்போ ஒரு பரபரப்ப சூழலை ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்ப செய்தி ஊடகங்களும் இருக்கட்டும், உங்களை போன்ற விமர்சகர்களா இருக்கட்டும், தவெகவும் ஓபிஎஸ்ஸும் பேச்சுவார்த்தையில நடக்காத நடந்துட்டு தான் இருக்குங்கிற மாதிரி தெளிவா போட்டு உடைக்கிறாங்களே சார்.
Panruti Ramachandran ஓபிஎஸோட அணியினோட அவைத்தலைவர் மாதிரிப்பட்டவர் அல்லது பிரதான ஆலோசகர். அண்ணன் நிதானமாக தான் தன்னோட கருத்தை சொல்லுவார். அதில் அவர் எக்ஸ்பர்ட் தான். ஒரு சிலர் அவர் கண்ணை மறைச்சாலும் கூட அது இயல்பாட்டே சிலருக்கு சில கண்களை மறைக்கும். நம்ம மதிப்புக்குரிய அண்ணன் தான். மற்றபடி அவர் ஓபிஎஸ்க்கு வந்து தெளிவான ஒரு ஆலோசனை நல்கக்கூடியவர் தான். அவருடைய பார்வையில் திமுக ஆட்சி உறுதிங்கிற கருத்தை சொல்கிறார். திமுக ஆட்சி உறுதிங்கிற கருத்தை சொல்கிறார். நாற்பது சீட்டு மக்களவையில் வருங்கிற கருத்தை எம்ஜிஆர் தொண்டராக ஜெயலலிதாவுக்கு கேண்டிடேட்டாக இருந்த ஓ Panruti Ramachandran தான் நாற்பது சீட்டு திமுக வருங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்கிறார். இன்னைக்கு திமுகவுக்கு போட்டி இல்லைங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு களங்கிற என்னுடைய கருத்தும் அந்த கருத்தும் ஒன்று தான். முப்பத்தஞ்சு சீட்டு ஸ்டாலின் வருவார், நாற்பத்தி எட்டு ஏழு சதவீத நாற்பத்தி எட்டு சதவீத வாக்கை பெறுவார் நான் சொன்னேன். நாற்பத்தி ஏழு பெற்றார். இன்னைக்கும் பண்ருட்டியார் வந்து தன்னோட ஒரு முடிவாட்டு திமுக ஆட்சி தாங்கிறத அவர் முடிந்த முடிவாட்டு.
இல்ல, அதே அதே பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்காரு, பாஜக வந்து ஓபிஎஸ் மதிக்கலைங்கிற கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு, மிதிக்கிறாங்கிற விஷயம் மாதிரி அவர் பேசியிருக்காரு சார். அதையும் நம்ம பார்க்கணும்ல. இப்ப பாஜக வந்து கை நழுவிருச்சுங்கிறத நம்ம பண்ருட்டியுடைய வாதத்துல இருந்து எடுத்துக்கலாம்ல.
பாஜக உறவுல கம்யூனிகேஷன் கேப், தகவல் தகவல் தொடர்புள்ள ஒரு இடைவெளி வித்தியாசம், பெரிய வித்தியாசம், பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கிட்டு. மோடி ஓபிஎஸ் ரிசைன் பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லை. ரிசைன் பண்ண வேண்டாம், என்ன நம்பி நின்னுங்கிறதான் மோடிக்கு கருத்து. ஆனால் ஓபிஎஸ் வந்து அவருக்குள்ள நிர்பந்தங்கள், அவருக்குள்ள காரண காரியங்கள், அவருக்குள்ள நியாயங்களின் அடிப்படையில் ரிசைன் பண்ணிட்டார். வெளியே இருந்து பார்க்குற நம்ம அவர் ரிசைன் பண்ணது தவறுங்கிறதா நம்ம கருத்து. நீங்கள் மக்கள் தலைவராக வந்துடுவீங்க, காமராஜர் மாதிரி ஒரு பெரிய தலைவராக வருவீங்கன்னு ஒக்கி புயல், ஜல்லிக்கட்டு இந்த காலகட்டத்தில் நாம் தெளிவாகவே சொன்னோம். என்னோட பேட்டிகள் எல்லா ஊடகத்திலையும் இன்னைக்கு தெளிவாக இருக்குது. அந்த வகையில் அவர் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு லீடராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் நழுவ விட்டார். அவர் நழுவ விட்டுருக்க கூடாதுங்கிறது என் பார்வை. அதற்கு பிறகு அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆலோசனையில் தர்மத்தை நடத்தினால தான் நாலரை வருஷம் துணை முதல்வராட்டும் இரட்டை தலைமையாட்டும் இருந்தார். அதிகாரத்தை இழந்ததும் ஓ eps தன்னுடைய சுயரூபத்தை, ஒரிஜினல் முகத்தை காட்ட ஆரம்பிக்கிறார். அந்த ராஜ்யசபா வாரத்தில் இவரெல்லாம் நம்மக்கிட்ட பொலிட்டிக்ஸ் பண்ணவான்னு, நீங்கள்லாம் சசிகலா கிட்ட எப்படி இருந்தீங்கிறதெல்லாம் மறந்து போச்சா உங்களுக்கு? இவரெல்லாம் நமக்கு, இவரெல்லாம் என்ன, இவரெல்லாம் நீங்கள்லாம் எப்படி சசிகலாட்ட இருந்தீங்கிறது உண்மைதானே?
அதானே சார் அரசியல் களம், சாதுர்த்தியம் தானே அது இபிஎஸோடது.
ஓகே, உங்கள் இன்டர்பிரிட்டேஷனை நான் குறுக்க வரல. நான் சில இடங்கள்ல நாங்கள் சசிகலா ஏற்றோம்னா என்றைக்கும் நடராஜனையும் சசிகலானையும் மதிச்சு போய் நின்னதில்லை. அதனால் எங்களுக்கு உரிமை இருக்குது, தர்ம நியாயப்படி எங்களுக்கு ஒரு ஒரு ஆயுதம் கிடச்சி அந்த ஆயுதத்தை வச்சு நாங்கள் வீழ்த்தணும் சசிகலா நடராஜனை. அது இயல்பு, இயற்கை நீதி. அது இயற்கை நீதி. இயற்கை நீதியில் நாங்கள் இது பண்ணோம். நாங்கள் என்னைக்காவது நடராஜன்ட்டையோ ஓபிஎஸோட இன்றைய நிலையை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு அவர் வந்து இருபது சதவீத edappadi பழனிசாமிக்காக மத்திய பாஜகவால் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒருத்தராக இருக்கிறார். அதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. இந்த சூழல் வந்து ஓபிஎஸ் அவர்களை எதிர்பார்க்காத ஒன்று. முழுக்க மோடியே நம்பி இருந்தவருக்கு வந்து மோடி கிட்ட அவருக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் கிடைச்சது. அந்த ஏமாற்றத்தை அவர் வெளிப்படையாகவே பப்ளிக்ல கொண்டு வந்துட்டார். அப்பாயின்மெண்ட் கேட்டு கொடுக்கலங்கும் போது அவருக்கு முக்குலத்தோர் சமூகம்னாலும் சரி மற்ற சமூகம்னாலும் சரி ஓபிஎஸ் மேல ஒரு சிம்பதி அந்த இடத்துக்குள்ள வந்துட்டு.
மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு சார் ராமநாதபுரத்துல.
நான் அதையும் தாண்டி பரவலா மக்கள் மத்தியில் அவருக்குடைய சிம்பல் சிம்பதி ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலுமே அவருக்கு ஒரு சிம்பதி இருக்குன்னு சொல்றேன்.
ம் ம் ம்
அதை வந்து அவர் ஓட்டை சேனலைஸ் பண்ணலைங்கிறது தான் அவர் மேல மற்றவங்களோட குற்றச்சாட்டு. பட் அவருக்கு அபிமானம் இருக்கு, சிம்பதி இருக்குங்கிறது மறுக்க முடியாது. அந்த சிம்பதியை வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் லெட்டர் எழுதி அதை மக்கள் மத்தியில் அவர் கொண்டு வந்துட்டார். பாஜக தலைமையிலிருந்து மீண்டும் அதை சரி கட்டக்கூடிய வேலையை அவரை ஈடுபடலாம், ஈடுபடாமலும் இருக்கலாம். அது எப்படி அது நகருங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டத்தை நாம சொல்ல முடியும்.
டிடிவி என்ன சொல்லியிருக்காரு, அமித்ஷாவுடைய கடுமையான முயற்சிக்காக தான் நாங்கள் ஒரே அணியில தொடர்கிறோங்கிற அவருடைய கருத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா ஓபிஎஸ்க்கு மிக நெருக்கமானவர் டிடிவி. இந்த இந்த முரண்பாடுகளை எப்படி சார் நம்ம சமாளிக்க போறாங்க அவங்க?
இருக்க இடம் என்டிஏ, இருக்க இடத்த விட்டுக்கிட்டு இன்னொரு இடத்த பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்க இடத்துல முக்கியத்துவத்தை ஏற்றி ஏற்படுத்திக்கணும். அது இன்னும் ஒரே ஹோப் வந்து மோடி அவர்கள் வந்து திருச்சியில edappadi வரவேற்றதை டிக்னிட்ரிஸ்ன்னு போட்டு ஃபர்ஸ்ட்ல தங்கம் தென்னரசு வரவேற்ற படத்தையும், ரெண்டாவது edappadi வரவேற்ற படத்தையும், மூணாவது edappadi க்கு செக் வைக்கிறதுக்கு வேலுமணி வரவேற்ற படத்தையும், நாலாவது ஜி கே வாசனுக்கு வாசன் வரவேற்ற படத்தையும் போட்டிருக்காரு. எது எப்படியோ முன்னாள் முதல்வர் edappadi பழனிசாமி என்னை வரவேற்றார் என்றோ, இந்திய எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி என்னை வரவேற்றார் என்றோ, என்டிஏயின் தமிழ் மாநில தலைவர் edappadi பழனிசாமி என்னை வரவேற்றார் என்றோ போடல. இதற்கு நயினார் நாகேந்திரன் என்ன விளக்கம் கொடுக்க போறாரோ, ஐயா நயினார் நாகேந்திரன் என்ன விளக்கம் கொடுக்க போறாரோ, அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன விளக்கம் கொடுக்க போறாங்களோ, அவங்கெல்லாம் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரியவங்க, அதை நான் மறுக்க வரல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக்கிங் இருக்கு. கனி தமிழிசை அம்மையார் லாயலிஸ்ட், அவங்க அன்னைக்கு சசிகலா தான் சீஃப் மினிஸ்டர் இருந்திருப்பாங்க. நயினார் நாகேந்திரன் ராமநாதபுரத்தில் முப்பது சதவீத வாக்கை நிரூபித்தவர், நெல்லையில் முப்பது சதவீத வாக்கை நிரூபித்தவர், செல்வாக்கானவர். இந்த இதற்கு என்ன விளக்கம் கொடுக்க போறாங்களோன்னா அவங்க வரிஞ்சு கட்டிக்கிட்டு மோடியை மிஞ்சிக்கிட்டு edappadi க்கு ஆதரவா பேசக்கூடியவங்க இல்லையா, மோடியை மிஞ்சிக்கிட்டு edappadi க்கு ஆதரவா பேசக்கூடியவங்க இல்லையா? அப்போ நம்ம மோடி லாயலிஸ்டா மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு இருபத்தி ஒன்னுலையும் சாதிச்சு காட்டினவங்க. அப்போ கள களத்துக்குள்ள இருந்து மோடிக்காக நம்ம ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அதனால அவங்கள பற்றி என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு இதை சொன்னனே தவிர
இல்ல அப்ப அப்பேற்பட்ட ஒரு பல பலத்தை வந்து பாஜக இழக்க நே வாய்ப்பு இல்லைல்ல.
ops இழக்கக்கூடாதுங்கிறதான் நம்ம எண்ண ஓட்டம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை பாஜக இருந்து யாரும் சொல்லாததுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆனா edappadi யையும் மோடி வந்து சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி அவர் பேரை வந்து எக்ஸல பதிவுல போடல. அன்னைக்கே அந்த அணி அமையும் போதே திமுக எதிர்ப்பை தான் மோடி ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணாரு. அப்ப மோடிக்கு உள்ளுணர்வு நமக்கு தெரியும். சசிகலா விஷயத்துல நாம ஜெயித்தோம், சசிகலா விஷயத்துல நாம ஜெயித்தோம், சசிகலா விஷயத்துல நாம ஜெயித்தோம். அது காரணம் நாம மட்டும் இல்ல, டாக்டர் தமிழிசை அம்மையார் இருக்க பங்களிப்பெல்லாம் ரொம்ப அபரிதமானது. ஓகே, அப்ப இப்பவும் மோடிக்கு உள்ளுணர்வுல edappadi சிஎம் கேண்டிடேட் தானா, அல்லது சரியான சீட்டு ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்குறது வரை edappadi சிஎம்னு நம்ம சொல்லாண்டாம். அப்படி போறாராங்கிறது தான் இப்ப பார்க்க வேண்டிய ஒரு எண்ண ஓட்டமா நமக்கு இருக்குது.
சார், இப்போ அதே போல இப்போ சமீபத்தில் Kadambur Raju பேசிய விஷயங்கள் வந்து பயங்கரமான ஒரு பரபரப்பை admk மத்தியில் ஏற்படுத்திருச்சு. ஜெயலலிதா அன்னைக்கு செஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல செஞ்ச அந்த தவறு வரலாற்று பிழை தான் இன்றைக்கு இந்த சூழலுக்கான காரணம்னு Kadambur Raju சொல்லிருக்காரு. அந்த பிழையை ops செய்யாம இருப்ப இருக்கணும்ல, இருப்பாராங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ops என்டிஏக்குள்ள உரிய மரியாதை கொடுத்தா இருப்பார். என்டிஏக்கு சிஎம் கேண்டிடேட்டு edappadiங்கிறது இன்னும் முடி முடிவாகல. edappadi தானே உங்களுக்கு சிஎம் கேண்டிடேட்டா வரக்கூடாது. வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். ஆனால் அவசரப்படாண்டா, அரசியல்ல எட்டு மாசம் இருக்கு, ரொம்ப லாங் பீரியடு. எல்லாரும் edappadi edappadi கூட அவரு இவருன்னு ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராமு எல்லாம் சசிகலா விஷயத்துல என்கிட்ட தோத்து ஓடி போனவங்கப்பா நீங்கெல்லாம் புரிஞ்சுடுங்க. தோத்து ஓடி போனவங்க ஜேவிசி ஸ்ரீராம், ரங்கராஜ் பாண்டே எல்லாம் மறந்துடுச்சா மறந்துடுச்சா? அதனால I cannot don't undo things. நான் சொல்றதான் என்னைக்கும் கரெக்டா வரும்னு சொல்ல சொல்ல மாட்டேன். நம்ம சொன்னா ஆணித்தரமா நிமிர்ந்து சொல்லுவோம். நடக்குது நடக்காது ரெண்டாவது வேற. சிலதெல்லாம் நடக்க வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப ops பொறுத்தவரையில இன்னும் டைம் இருக்குது. edappadi தான் சிஎம்ஆங்கிறது முடிவாகல. modi அதை ரெசர்வ்ல வச்சிருக்கிறார். அப்போ ops வந்து இது ஒரு இது பெரிய இன்சல்ட் தான், கோவம் தான். முக்குலத்தோர் சமுதாயத்து கோவத்தை நான் மதிக்கிறேன். பொதுவான மக்கள் மத்தியிலையும் ops மேல சிம்பதி இருக்கு, அவருக்கு இப்படி ஒரு நிலையாங்கிறது மக்கள் மத்தியில் இருக்க மதிக்கிறேன். என்றாலும் endurance is a virtue in politics. Strike the iron while it is ஹாட்டுங்கிறதும் அரசியல் தான். நம்மளை சிஎம் வந்துட்டா விட்டுருக்க கூடாது. Strike the iron while it is hot.
இல்ல, அது அந்த பிழையை மறந்து வழி மாறி போயிடுவாராங்கிற ஒரு அச்சம் இருக்குல்ல ops.
வழி மாறி போகாம மக்கள் மத்தியில் அபிமானம் உள்ள அவரை காப்பாற்ற வேண்டியது டெல்லி பாஜகவின் கடமை. அது நம்ம modi loyalist தான். modi நாலாவது முறையும் பிரதமராக வரணும்னு நம்ம மனப்பூர்வமாக உரு விரும்பக்கூடியவன் தான். இன்னைக்கும் அதுக்காக நாலேஜ் ஒர்க்கை நம்ம சிந்தனை செலவழிக்கிறவன் தான். அந்த இடத்துல ops இழக்கக்கூடாதுங்கிறது நம்ம பார்வை.
என்டிஏ கூட்டணியில ops வந்து தொடர்ந்தாரு அப்படின்னா நீங்க சொல்றது போல அந்த முக்குலத்தோருடைய ஆதரவு edappadiக்காக வருமா இல்ல பாஜக கூட்டணிக்காக வருமா?
முக்குலத்தோர் ஆதரவு edappadiக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது ops சொன்னாலும் டிடிவி சொன்னாலும் வராதுங்க.
அதுதான் அந்த இடத்துல ஏன் அந்த
அதுதான் நம்ம அந்த வித்தியாசம் தெரியாம ஊடகத்துல பேசிட்டு இருக்காங்க. என்னைக்கு fifty percent Mukkulathor fifty percent Vellala Gounder தெரியுமில்ல, அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஒழுங்கி மொத்தமும் நான் தானே வரும்போது பதிமூணு சதவீத வாக்கு edappadi இழந்துட்டாருங்க. நம்ம எப்படிங்க அதை மீட்பாரு? எப்படி மீட்பாரு? மீண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ops கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. ஒரு சதவீதம் வந்த ops எப்படி அவர் கொடுப்பாரு? பட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பை ரெட்டை தலைமை, ஒரே இலையில edappadi ஒரே இலையில pannerselvam சொல்லும்போது இது ஒரு ஜாதி தலைமை ஆயிட்டு நான் வெள்ளாள கவுண்டர்லாம் எதிராக போயிட்டான், நான் வன்னியர்லாம் எதிராக போயிட்டான். இப்போ பாருங்க என்ன குழம்பம் குழம்புறாரு. ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு தீர்மானம் போட்டாரு. நண்பர்களே, சகோதரர்களே, நெறியாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு ஐயா edappadi palanisamy தீர்மானம் போட்டாரா இல்லையா? போட்டார், உண்மைதானே? அப்புறம் ஐயா பத்து புள்ளி அஞ்சு கொடுப்போன்னு கடலூர் சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. இப்போ ஐயா என்ன சொல்றாருன்னா, அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, மத்திய அரசு ஜாதி வாரி கணக்கெடுத்து வர்றது வர அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்கிறாரு. என்னையா இப்படி மூணு விதமா பேசி, அதுவும் விஷமிகள், அது எங்களை தான் சொல்றீங்க விஷமிகள்னு. நாங்க விஷமிகள் இல்லையா, தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுன்ற வழியில வந்தவங்க ஐயா, விஷமிகள் இல்லையா ஐயா. தாழ்லிங்க நாடார் தொன்றாட்டு தன்னை சார்ந்த மக்களுக்காக நியாயத்தை உங்க மக்கள் திலகம் எம்ஜிஆரிடமே நேருக்கு நேர் சவால் விட்ட ஐயா தாழ்லிங்க நாடாரின் தொண்டர்கள் ஐயா. அதனாலதான் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற வாயில்லாத சமூகங்களுக்காக, தங்கள் உரிமை நிலைநாட்டாத சமூகங்களுக்காக நீங்களும் சி வி சண்முகம் பண்ணுனது அநீதிங்கிறத தமிழ் மண்ணுல ஓங்கி அடிச்சு நான் நாடாரியா, இந்த ஜாதியை சேர்ந்தோம் இல்ல, எக்ஸ்ட்ராடினரியா பேசிட்டு இருக்கிறோம் ஐயா Ravindran duraisamy. விஷமிகளா? யார் யா விஷமிகள்? யார் யா திசை திருப்புறா? நீங்க பண்ணது தவறியா. இப்பமா அதுல போய் குழம்பி போய் இருக்கிறீங்க, சரியா குழம்பிட்டீங்க, தெளிவில்லை உங்கள்கிட்ட, கிளாரிட்டி இல்ல ஐயா edappadi palanisamy கிட்ட. அப்பவே சொன்னோம், பட் நீங்க edappadi யில ஜெயிக்கக்கா பண்ணீங்க. இப்போ அங்க சிவபதி, பரஞ்சோதி, காமராஜி, கள்ளரு, முத்தரையர் இருந்ததும் அந்த இடத்துக்குள்ள போய் நின்று வேற மாதிரி பேசுறீங்க. இங்க வன்னியர் இடத்துல வந்து இன்னொரு மாதிரி பேசுறீங்க. எவருக்கும் நண்பகத்தன்மையற்றவரா ஆயிட்டீங்க ஐயா edappadi palanisamy அவர்களே. அந்த பேட்டியை தமிழ்கூர் நல்லுலகத்தில் உள்ள எல்லாரும் பாருங்க. ஐயா edappadi palanisamy யாரை மீன் பண்ணி சொல்ல வாராருங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க. எங்களை தான் மீன் பண்றீங்க. நாங்க தெளிவா சமூக நீதிக்காக நிற்கிறோம், உண்மையிலே குரலற்ற மக்களுக்காக நிற்கிறோம், ஒரு ஐயா வைகுன்ற வழியில நாங்க நிற்கிறோம். இதுதான் உண்மை, விஷமிகள் அல்ல நாங்க.
சரி, இப்போ இந்த கடம்பூர் ராஜுடைய கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இப்போ இது என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தப்படுகிறது?
கடம்பூர் ராஜு வந்து பாஜக முக்கியம்னு நினைக்கிறாரு, ஜெயலலிதா முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறாரு.
ம்
கோயில்பட்டில் ஜெயிக்கணும்னா பாஜகவுக்கு ஆதரவு உள்ள இந்து நாடார்கள் ஓட்டெல்லாம் வரும்னு நினைக்கிறாரு. அவர் நாயுடு கோயில்பட்டில் எம்எல்ஏ அதுக்கு இதை பேசுறாரு.
அப்ப இந்த தேர்தலில் ஜெயலலிதா எம்ஜிஆர் வேலையே இல்லை அப்படிதானே எடுத்துக்கலாமா?
இப்போ கடம்பூர் ராஜுக்கு பேச்சை பார்த்தா அப்படி தானே தெரியுது. ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சை வச்சு தானே சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம், விழுப்புரத்தில் முப்பத்தாறு சதவீதம், சிதம்பரத்தில் முப்பத்தாறு சதவீதம், கள்ளக்குறிச்சியில் நாற்பது, நாமக்கல்ல நாற்பது கிட்ட போன ஐயா edappadi palanisamy, இந்த பகுதியில் ஸ்டாலினை விட பெரிய செல்வாக்கான ஐயா edappadi palanisamy, ஸ்டாலினை விட செல்வாக்கான edappadi palanisamy கன்னியாகுமரியில் அஞ்சு சதவீதம், நாம் தமிழருக்கு நாலாவது இடம், புதுச்சேரியில் நாம் தமிழருக்கு நாலாவது இடம். அப்போ ரெட்டலை எங்க, எம்ஜிஆர் எங்க, ஜெயலலிதா எங்க? ஒன்றும் இல்லை. ஆனால் திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் டெபாசிட்டு காலி, நெல்லையில் ஒம்பது சதவீதம் டெபாசிட் காலி, மதுரையில் மூணாவது, திருநெல்வேலி தேனியில் டெபாசிட் காலி. அப்போ எம்ஜிஆர் அங்கே, ஜெயலலிதா அங்கே, ரெட்டலை அங்கே. என்றாலும் இந்த வாக்குக்குள்ள ஒரு மூணு நாலு சதவீதம் ரெட்டலைக்கு இருக்குது. அது நடிகர் vijay admk கூட்டணி இல்லைன்னா அதுவும் பாமர மக்கள் ஓட்டு அந்த மூணு நாலு சதவீதத்திலையும் கொஞ்சம் vijayக்கு பின்னாடியும் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் அந்த களம்லாம் மாறிட்டு ஜாதியில போயிட்டு பத்து புள்ளி அஞ்சுல போயிட்டு தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்தில் போயிட்டு கற்பூர் கூட்டம் வேலை யாத்திரையில போயிட்டு ஏன் நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு ஜெயலலிதா சொன்னதை சி வி சண்முகம் edappadi Palaniswami சொல்லலைன்னு கொங்கு நாடார்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு களம் ஜாதியில போயிட்டு.
களம் அப்படியே அந்த களமை பார்க்கல, மாறிடுச்சு. ம் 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 சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.